அஹ், இன்னொரு காணொளியில் உங்கள் எல்லோரையும் அஹ், சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் த தமிழர் மரபு திங்கள், அதாவது தமிழர் அஹ், தமிழர்களுடைய மரபுகளை நினைவுகூரும் மாதமாக இந்த தை மாதம் வந்து கொண்டாடப்படுகிறது. திருவ த திருவள்ளுவர் ஆண்டு வந்து அஹ், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு. அப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறாவது ஆம், தமிழர் ஆம், ம- ம- ஆண்டு. அதிலே வந்து நாங்கள் வந்து அந்த த தமிழர் ஆண்டில் வந்து முதலாவது மாதம், அதாவது தை மாதத்தை வந்து தமிழர் மரபுரிமை மாதமாக வந்து நாங்கள் பார்க்குறோம். அதாவது ஏன் நாங்கள் பார்க்குறோம் என்று சொன்னால், எங்களோட தமிழ் ல- மக்களுடைய மொழி, கலாச்சாரம், மற்றது தமிழற்ற பண்பாடு, மற்றது உணவு வகை, அறிவியல், வரலாறு, தமிழ் ஆளுமைகள், தமிழ் விழுமியங்கள், மற்றது எங்களோட கட்டிடக்கலைகள், வீரம், அப்படி நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது தமிழர்களுக்கே உரித்தான, ம், அதாவது பரம்பரை பரம்பரையாக இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக அஹ், நாம் அடுத்த சந்ததிகளுக்கு கொண்டு செல்லுகிற அந்த விடயங்கள் தான் வந்து தமிழர் மரபுரிமை என்று சொல்கிறது. அப்போ இந்த நீண்ட வரலாறு கொண்ட ஆம், ஆம், இப்படியான சிறப்பு வந்து இப்போ தற்பொழுது இருக்கிற வேறு எந்த ஆம், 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 இனத்துக்கும் வந்து இல்லை. அப்போ அப்படியான சிறப்பு வந்து எங்களோட தமிழர்களுக்கு இருக்குது. நாங்கள் வந்து அதை வந்து நாங்கள் நினைவுபடுத்துறதுக்காண்டித்தான் ஆம், இந்த தமிழர் மரபுரிமை திங்கள் வந்து ஆம், நாங்கள் ஆம், நடைமுறைப்படுத்துகிறோம். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் ஆல்ரெடி தெரியும், இப்போ மொத்தமாக வந்து உலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி ஆம், தமிழர்கள் இருக்கிறோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஆறரை ஏழு கோடி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறோம். அதை விட அஹ், இலங்கை இலங்கையில் வந்து ம், இருக்கிறோம். அஹ், இந்த ரெண்டும் தான் வந்து தமிழற்ற தாயகம் என்று சொல்கிறது. அதாவது ஆம், தெற்கே வந்து ஈழமும் வடக்கே வந்து அஹ், தமிழகமும். அதை விட புலம்பெயர் தேசங்களில் வந்து அஹ், தமிழாக்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், புலம்பெயர் தேசங்களில் ஆக கூடிய அளவு கனடாவில் கிட்ட மோத அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிர அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட அஹ், புலம்பெயர் தமிழர்கள் வந்து வாழ்கிறார்கள். அடுத்தது வந்து கூடுதலாக இருக்கிறது வந்து பிரித்தானியாவில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கிட்ட வாழினம். அதை விட ம், ஜெர்மனி, அஹ், பிரான்ஸ், அஹ், அமெரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா, அப்படி வந்து இந்த உலகம் முழுக்க மற்ற இடங்களில் வாழ்கினோம். அப்போ இந்த தமிழர் மரபுரிமை மாதமாக வந்து மாதமாக வந்து இதை பிரகடனப்படுத்தணும்னு சொல்லி இப்போ பல்வேறு நாடுகள்லையும் வந்து அதற்குரிய பல்வேறு தமிழ் சங்கங்கள் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் அதை முன்னெடுத்து அந்த அந்தந்த நாட்டு அரசாங்கத்தின் ஊடாக வந்து இந்த தமிழர் மரபுரிமை மாதமாக அங்கீகரிப்பதற்காக அதில் முதல் முயற்சியாக, அதாவது இந்த புலம்பெயர் தேசங்கள்லேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கனடாவில் தான் அதிகமான ஈழத்தமிழர்கள் வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட கனடாவில் வந்து அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் கனடாவில் தை மாதம் வந்து தமிழர் மரபுரிமை மாதமாக அங்கீகரிக்கப்பட்டது. அதன் பிறகு வந்து பிரித்தானியாவில் கடந்த நாலைந்து வருடங்களாக பல்வேறு தமிழ் அமைப்புகள், அதாவது மாணவர்களுடைய அமைப்புகள் மற்றும் ஈழத்தமிழர்களுடைய அமைப்புகள், வெவ்வேறு தமிழ் சங்கங்கள், மற்றது இந்த வரலாற்று சின்னங்களை, மற்ற வரலாற்று பொக்கிஷங்களை சேகரிக்கும் அமைப்புகள், அப்படி பல பல்வேறு வகையான அமைப்புகள் வந்து இணைந்து வந்து இந்த தமிழர் மரபுரிமை மாத மாதமாக பிரித்தானியாவிலும் அதை அங்கீகரிப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் மற்ற மற்ற நாடுகளிலையும் கூட அதற்குரிய நோர்வேயில் வந்து அதற்குரிய முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. அப்படி பல்வேறு இடங்களிலும் வந்து இது, அதாவது இந்த தமிழர் மரபுரிமை மாதத்தை அங்கீகரிப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அப்போ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் இந்த அதாவது இந்த தமிழ் தமிழர் தமிழ் மொழியையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வந்து வளர்ப்பதில் வந்து அதாவது குமரிக்கண்ட காலம் தொடக்கம் வந்து சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தது வந்து தமிழர். அப்போ அந்த சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தன்னு சொல்லிக்கல அதில் உங்களுக்கு தெரியும், முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். அதற்கு முதலே ராவணன் காலத்திலேயே தமிழையும் தமிழர் பண்பாட்டையும் வந்து வளர்க்கப்பட்டது. ராவணன் வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு தமிழ் அரசன். அப்போ இது எல்லோருக்கும் முன்னோடியாகவே தமிழையும் எங்களுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டையும் வளர்ப்பதற்கு முன்னோடியாக இருந்தது வந்து ராவணன். இப்போ ராவணன் வந்து உண்மையில் வந்து ஒரு பாண்டிய மன்னன் என்று தான் கொல்லப்படுகிறது. அப்போ பாண்டியர்கள் வந்து இந்த ம மன்னர்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சேர சோழர் பாண்டியர்கள் என்று இருக்கணும். ஆனால் வந்து தமிழை வந்து தமிழர் கலாச்சாரங்களையும் தமிழர் பற்றிய குறிப்புகளையும் வந்து நிறைய எங்களுக்கு அடுத்த சந்ததிக்கு அடுத்துக்கு போகிறதுக்கு மிகவும் முக்கியமானவர்கள். ஈவன் சோழர்களுடைய வீரம் வந்து பேசப்பட்டாலும் ரெண்டாயிரம் வருடங்களுக்கும் மேற்பட்ட பாரம்பரியத்தை கொண்ட மற்ற தொடர்ச்சியாக தமிழை வளர்ப்பதற்காக முன்னின்றுழைத்த மன்னர்களில் வந்து பாண்டியர்கள் வந்து மிகவும் முக்கிய இடம் வந்து வகிக்கினார். அதை விட இந்த தமிழற்ற கலாச்சாரம் வந்து மொஹஞ்சதாரோ ஹரப் மொஹஞ்சதாரோ பகுதியில் உள்ள நாகரிகங்களுடன் ஒத்துப்போவதாக, அதாவது அந்த அந்த கா பகுதியில் உள்ள தமிழ் நாகரிகங்களுடன் தமிழ் நாகரிகம் மற்றது தமிழ் மொழி அவையெல்லாம் ஒத்துப்போவதும், மற்றும் கீழடி அகழ்வுகளில் வந்து அவர்கள் வந்து கீழடி அகழ்வின் தொடக்கத்தில் இருந்தே வந்து அதாவது பல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்துக்குரிய அகழ்வுகள் இருந்தே நாங்கள் வந்து இந்த தமிழ் மொழிக்குரிய அடையா அடையாளங்களையும் மற்றது தமிழர்களுடைய பாரம்பரியத்துக்குரிய அடையாளங்களையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இவ்வாறு நீண்ட வரலாறு கொண்ட இந்த தமிழர் மரபுரிமையானது என்ன அது அடுத்த சந்ததிக்கும் வந்து போக வேணும். அப்போ அடுத்த சந்த அதாவது பெரும்பாலான தமிழர்கள் வந்து பல்வேறு இடங்களிலும் அதாவது புலம்பெயர் தமிழர்களாக அவர்கள் சிதறி வாழும் பொழுது அந்த மற்ற நாகரிகங்களுடன் கலந்து அவர்களுடைய வந்து அந்த எங்களுடைய கலாச்சாரங்கள் பண்பாடுகள் அழிந்து போய்விடக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து மிகவும் அதிகமாகவே இருக்கிறது. மற்றது எமது தாயகமான இந்தியா மற்றும் இலங்கை என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இப்போ தாயகத்தில் வந்து இந்த போராட்டங்கள் வந்து வர்றதுக்கு முதலே உங்களுக்கு தெரியும். இப்போ தனிநாயகம் அடிகள் வந்து தமிழாராய்ச்சி மாநாட்டை வந்து நடத்த ந நடத்தியிருந்தார். அந்த தமிழாராய்ச்சி மாநாட்டின் மூலம் நமது தமிழின் ம மரபுரிமை உண்மையில் தமிழ் அந்த தமிழாராய்ச்சி மாநாட்டில் தமிழ் மொழி பற்றி பேசப்பட்டது மற்றும் தமிழ் நடனங்கள், தமிழ் சம்பந்தமான பொருட்காட்சிகள், அப்படி பல்வேறு நிகழ்வுகள் வந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் நடைபெற்ற பொழுது அது வந்து இறுதியில் ஒரு படுகொலையில் முடிந்திருந்தது. பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நூலக எரிப்பு, யாழ் நூலக எரிப்பு. அவ்வாறு வந்து இலங்கையில் வந்து தமிழர்களுடைய இந்த மரபுரிமை அல்ல தமிழர்களுடைய வரலாற்றையும் மொழியையும் சிதைப்பதற்கான பல்வேறு வகையான அடக்குமுறைகள், இப்போ இந்த தனி சிங்கள சட்டம் கொண்டு வரப்பட்டது. இவ்வாறான அடக்குமுறைகளுக்கு மத்தியில் தான் தாயகத்தில் ஒரு பகுதி தமிழர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கணும். ம மற்றது இந்தியாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலையும் வந்து ஆம், தென் இந்தியாவில் உள்ள மாற்று மொழிகள், அதாவது தமிழ் தமிழுக்கு பிறகு வந்த அஹ், ம- மற்ற கன்னடம், தெலுங்கு, மலையாளம் அவை அவற்றின் செல்வாக்கும் மற்றும் அஹ், இந்தி திணிப்பு, அதாவது எல்லோருக்கும் வந்து அஹ், இந்தி மொழி திணிப்பு, மற்றது ஆங்கிலம் மூலமான கல்வி முறைகள், அப்படியான பலவிதமான அஹ், இதா ஹம், ஹம், இது ஹம், நடவடிக்கைகளால் வந்து தமிழ் வந்து அங்கேயும் வந்து வந்து அருகி போகிற ஒரு நிலை ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ இந்த திராவிட கழகங்களின் வளர்ச்சியும் மற்றது ஹம், இலங்கையில் ஈழத்தில் ஏற்பட்ட இந்த போராட்டத்தின் பொழுது அங்கே வாழ்ந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். அதாவது ஹம், தமிழ் மொழிக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம், தமிழருடைய கலாச்சாரம் பண்பாட்டு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம், அஹ், அந்த நேரத்தில் வந்து ஈவன் கடைகளில் உள்ள பெயர் பலகைகளே முழுமையாக தமிழில் மாற்றப்பட்டு அதால் வந்து ஈழத்தமிழர்களுக்கு வந்து அந்த தமிழ் வந்து இன்னும் வந்து அந்த அழியாமல், அதாவது தூய தமிழாக இருக்குது. ஈவன் இந்தியாவில் உள்ள தமிழர்களே எமது தமிழை கேட்டு ஆசைப்படும் அளவுக்கு, ஆச்சரியப்படும் அளவுக்கு எமது தமிழை வளர்த்ததுக்கு எமது போராட்டத்தில் கட்டுக்கோப்பான அஹ், போராட்டமும் அந்த போராட்டத்தில் தமிழுக்கு கொடுக்கப்பட்ட முன்னுரிமையும் வந்து ஒரு முக்கிய விஷயமா இருக்குது. அப்போ அப்படி அடக்குமுறைகள், தமிழுக்கு எதிரான எத்தனையோ அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் வந்து தாயகத்தில் வந்து, அதாவது இந்தியாவிலையும் சரி இலங்கையிலையும் சரி, தமிழ் எத்தனையோ போராட்டங்களை மீறி அஹ், வளர்ந்து கொண்டு தான் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் நீங்கள் அஹ், புலம்பெயர் தேசங்களையும் பார்த்தீங்கள் என்று சொன்னால் அஹ், ஈழத்தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்த எந்த இடங்கள்லையும் வந்து தமிழ் பாடசாலைகள், பிள்ளைகளுக்கு வந்து தமிழ் படிப்பிப்பதிலும், மற்றது தமிழ் அஹ், சம்பந்தமான கலாச்சாரம், உணவு வகைகள், அஹ், உடு ஆடைகள், அதுகளில் வந்து அக்கறையாக, அதாவது நாங்கள் ஒப்பீட்டளவில் இங்குள்ள அஹ், புலம்பெயர்ந்த வேறு நாட்டு மக்கள் அஹ், உடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எமது மக்கள் இன உணர்வு, தமிழ் மக் தமிழ் அதன் கலாச்சாரம் மீதான அவர்களுடைய பற்று பாசம் என்பன உண்மையில் அஹ், மெச்சத்தக்கதாகவே இருக்கிறது. பிரித்தானியாவில் வந்து தமிழ் மரபு திங்கள் என்ற முக்கிய நோக்கங்கள் வந்து தமிழ் மொழியையும் இலக்கியத்தையும் கொண்டாடுதல், உலகத் தமிழர்களின் பண்பாடு, கலைகள், மரபுகளை கொண்டாடுதல், தமிழர் அல்லாதவர்களோடு தமிழ் மொழியின் பண்பாடு வரலாறு பற்றி பகிர்ந்து கொள்ளுதல் மற்றும் பல்துறைகளில் தமிழர்களின் சாதனைகளை அடையாளப்படுத்துதல் மற்றும் பிரித்தானிய மேல்நிலைப் பள்ளிகளில் தமிழ் பாடத்தை ஒரு தெரிவு பாடமாக ஆரம்பம் முதல் தெரிவு செய்கிற ஒரு நிலையை உருவாக்குதல் மற்றும் பிரித்தானிய ஆரம்ப பள்ளியில் எமது தமிழ் மரபையும் தொன்மையையும் பற்றி விளக்கங்களை ஆரம்பத்தில் இருந்தே சிறார்களுக்கு அறியப்படுத்துதல் என்ற அந்த நோக்கங்களை கொண்டு இந்த தமிழ் சம்பந்தமான அமைப்புகள் வந்து இயங்கி வருகின்றன. எதிர்காலத்தில் பிரித்தானியாவிலும் தமிழ் மரபு திங்களானது அங்கீகரிக்கப்படும் என்று நாங்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதை விட நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தமிழ் வந்து ஒரு செம்மொழி. ஏன் நாங்கள் அது செம்மொழி என்று சொல்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு தொன்மை, தனிமை, பொதுமை பண்பு, நடுவு நிலைமை, தாய்மைத்தன்மை, கலை பண்பாட்டுத்தன்மை, தனித்து இயங்கும் தன்மை, இலக்கிய இலக்கண செழுமை, கலை இலக்கியத்தன்மை, உயர் சிந்தனை, மொழி கோட்பாடு என்ற பதினொரு தகுதிகளையும் வந்து தமிழ் மொழி கொண்டிருக்குது. ஆனபடியால் இந்த தமிழ் மொழி வந்து ஒரு செம்மொழியாக இருக்குது. இந்த இப்படியான தகுதிகளை பெற்ற மொழிகள் வந்து ஏழு தான் இருக்குது. அதில் வந்து மிகவும் தொன்மையானதும் தற்போதும் புழக்கத்திலும் உள்ள ஒரு மொழியாக வந்து எங்களோட தமிழ் மொழி இருக்கிறது வந்து ஒரு சிறப்பு. அப்படி ஒரு ஒரு மொழி வந்து நாங்கள் அழிந்து போகக்கூடாது. அதாவது எங்களோட அடுத்த பரம்பரைக்கும் வந்து இந்த தமிழ் மொழி போக வேணும். மீறி எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழியாக இருக்கிற தமிழ் வந்து நாங்கள் வந்து பாதுகாக்கணும். அதை அது மட்டும் இல்லாமல் தமிழர்களுடைய மருத்துவ முறை, தமிழர்களுடைய கட்டடக்கலை, விஞ்ஞானம், வானசாஸ்திரம், கணிதம் எல்லாமே வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு வந்து இப்போ தஞ்சை பெருங்கோயிலை பார்த்தோம்னு சொன்னால் இந்த தஞ்சை பெருங்கோயிலுக்குள்ளேயே வந்து என்ன இருக்குதுன்னு சொன்னால் எங்களோட தமிழ் மொழி தமிழ் மொழியின் அந்த எழுத்துக்களை வச்சு தான் நான் சொல்லியிருக்கேன். உதாரணமாக சிவலிங்கத்தின் உயரம் வந்து பன்னெண்டு அடி, அது வந்து அதாவது பன்னெண்டு மெய் எழுத்துக்களை குறிக்குது. அதே மாதிரி இந்த சிவலிங்கத்தின் பீடம் வந்து பதினெட்டு அடி, அதாவது சாரி சிவலிங்கத்தின் உயரம் வந்து பன்னெண்டு அடி உயிர் உயிரெழுத்தை குறிக்குது. பீடம் வந்து பதினெட்டு அடி, அது வந்து மெய் எழுத்தை குறிக்குது. மற்றது கோயில் கோபுரத்தின் உயரம் வந்து இருநூற்றி பதினாறு அடி, அது வந்து உயிர்மெய் எழுத்துக்களை குறிக்குது. மற்றது இந்த சிவலிங்கத்துக்கு நந்திக்கும் இடையில் உள்ள தூரம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு அடி, அது வந்து தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்களை குறிக்குது. அப்படி வந்து அந்த தமிழ் மொழிக்கும் எங்களோட கலாச்சாரத்துக்கும் வந்து தொடர்புகளை ஏற்படுத்தி அப்படியான ஒரு கட்டடக்கலையை வந்து கொண்டது தான் வந்து எங்களுடைய தமிழருடைய பண்பாடு. அதை அது மட்டும் இல்லாமல் உலகிலேயே அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட ஈரடி திருக்குறள் அது வந்து எங்களோட தமிழர்களுடைய ஒரு சொத்து. அதை விட ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படி வந்து நாங்கள் அஹ், சொல்லிக்கொண்டே அஹ், போகலாம். அஹ், ஆகவே இவ்வாறு பல்வேறு சிறப்புகள், அதை விட எங்கட உணவு வகைகள், மற்றது ம், மருத்துவ முறைகள், ஈவன் ராவணன் ராவணன் எழுதிய எத்தனையோ மருத்துவ நூல்கள் வந்து உண்மையாக தமிழர்களுடைய அஹ், மரபுரிமை. அப்போ அப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் என்ன செய்யணும் என்றால் அழிந்து போகாமல் பாதுகாக்கப்பட வேண்டியது வந்து மிகவும் முக்கியம். அப்போ அது பற்றின அறிவை வந்து நாங்கள் எங்களோட அடுத்த சந்ததிக்கு எடுத்து சொல்ல வேணும். அப்போ அதுக்காண்டி இப்போ இந்த வருஷம் ஆஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அல்லது திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு வந்து ஆஹ், பிரித்தானியாவில் வந்து பன்னிரெண்டாம் தேதி அஹ், தமிழர் மரபுரிமை அஹ், திங்கள் வந்து கொண்டாடப்பட்டது. அதில் தமிழர்களுடைய இசை, அதாவது இனியம் எனப்படும் ஆம், சேமக்கலம், ஆம், சங்கு, பறை போன்றவற்றை வாசி வாசித்து வரவேற்பளிக்கும் இனியம் எனும் முறை. அதாவது நீங்கள் அந்த திருவெம்பாவையில் பார்த்துருந்தா தெரியும், காலையில் வந்து இந்த தமிழர் அஹ், உடைய இந்த இசைக்கருவிகளைத்தான் இசைத்து கொண்டு தேவாரம் பாடிக்கொண்டு போவார்கள் அஹ், ஊரில். அப்போ அப்படியான அந்த அப்படியான ஒரு இசையுடன் அஹ், விருந்தினர்களை வரவேற்பது வந்து இனியம். அதே மாதிரி தமிழர்களுக்கே உரித்தான அஹ், கூத்துக்கள், பல்வேறு வகையான கலை நிகழ்ச்சிகள், அஹ், பட்டிமன்றங்கள், மற்றது வந்து கண்காட்சிகள், அப்படியான நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டது. அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த தை மாதத்தில் வந்து நாங்கள் எல்லோரும் ஏழுமான அளவுக்கு தமிழ் மொழியிலேயே பேசி தமிழின் பெருமையை பற்றி கதைத்து மற்றவர்களுக்கு தமிழின் சிறப்புகளை வந்து அஹ், ம- மற்றவர்களுடன் பகிர்ந்து, முக்கியமாக எமது அடுத்த சந்ததியினருக்கு தமிழின் சிறப்பையும் அஹ், எமதுடைய கலாச்சாரம் பண்பாடுகள் என்று சொல்லி, அதாவது அவர்கள் வந்து தமிழை வந்து பெருமை, அவைகள் வந்து பெருமையாக நிற்கணும். அதாவது அஹ், நாங்கள் எங்களோட ம், கலாச்சாரம் வந்து இப்போ மேல்நாட்டை விட கலாச்சாரம் தான் சிறந்தது என்று சொல்லி நான் ஒரு மனப்பான்மை வந்து அவர்களுடைய மனதில் வந்து என்னென்னா பெரும்பான்மையாக அவர்கள் இருக்கும் பொழுது அப்படியான மனநிலை அவர்களுக்கு உருவாகும். அதை வந்து நாங்கள் இல்லாமல் வீட்டில் உள்ள பெரியவர்கள் அஹ், வந்து எங்க சின்ன வயதிலிருந்தே தமிழர்களுடைய பெருமையையும் தங்களது கலாச்சாரம் எங்களுடைய பண்பாட்டுடைய சிறப்புகளையும் வந்து நாங்கள் அவர்களுக்கு சின்னலேயே வந்து சொல்லி கொண்டு வந்தால் அவர்களுக்கு தமிழ் மீதான பற்றும் தமிழ் படிக்க வேண்டும் என்ற ஆர்வமும் உ- உருவாகும். அதன் மூலம் அவர்கள் வந்து அதில் ஈடுபாடு உடையவர்களாக வருவார்கள். இதன் மூலம்தான் எங்களுக்கு அடுத்தடுத்த சந்ததிக்கும் வந்து அஹ், தமிழை வந்து நாங்கள் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே எல்லோரும் வந்து அஹ், இந்த இந்த மாதத்தில் மட்டுமல்ல, தொடர்ந்தும் ஏழுமான அளவுக்கு அஹ், தமிழ் மொழியையும் கதைத்து அஹ், அஹ், தமிழை நீங்கள் எங்கே இருந்தாலும், புலம்பெயர் தேசத்தில் இருந்தாலும், தாயகத்தில் இருந்தாலும், எங்கே இருந்தாலும் தமிழ் மரபுகளை அடுத்த சந்ததிக்கு எடுத்து செல்ல வேண்டியது எங்கள் எல்லோருடைய, தமிழர்களாக பிறந்த எல்லோருடைய கடமை என்று சொல்லி, ஆம், எல்லோரும் எல்லா தமிழர்களுக்கும் அந்த உணர்வும் ஆம், அந்த பண்பாடும் வந்து அஹ், இருக்கணும் என்று சொல்லி வாழ்த்தி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.